MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழகத்தில் கஞ்சா போதை பொருள் தடுப்பு சட்டத்தின்படி 39 காவல்துறை அதிகாரிகளை நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் தமிழக அரசின் இந்த நடவடிக்கைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு தெரிவித்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, கூடுதல் விவரங்கள் என்ன?
கஞ்சா போதைப் பொருள் தடுப்புச் சட்டத்தின்படி இந்தியாவிலேயே முதன் முறையாக தமிழகத்தில் 39 காவல்துறை அதிகாரிகளை நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது என உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் செந்தில்குமார் அந்த அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். அதன்படி தமிழ்நாடு அரசின் நடவடிக்கைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை பாராட்டு தெரிவித்திருக்கிறது. மேலும் 2013ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி இந்தியாவில் முதல் மாநிலமாக சிறப்பு அதிகாரிகளை நியமனம் செய்த தமிழ்நாடு அரசிற்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பாராட்டுகளை நீதிமன்றம் தெரிவித்துக் கொள்கிறது என உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் நீதிபதி கே கே ராமகிருஷ்ணன் தனது கருத்தினை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுபோக தமிழ்நாடு அரசின் மாநில அதிகாரியாக IPS அதிகாரி சாம்சன் உள்ளிட்ட 39 காவல்துறை அதிகாரிகள் கஞ்சா போதைப் பொருள் சிறப்பு அதிகாரிகளாக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசின் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் செந்தில்குமார் தமிழ்நாடு அரசின் சார்பில் அந்த அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு எந்த வழக்கில் இந்த விவரங்கள் எல்லாம் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோமானால், திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த நாகூர்கனி என்பவர் உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார். அதில் கஞ்சா கடத்தியதாக தன் மீது 2018ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எனக்கு சொந்தமான ஜீப் வாகனம் உள்ளிட்ட வாகனங்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது வழக்கு நடைபெற்று வருகிறது. விசாரணை நீதிமன்றத்தில் உள்ள தனது வாகனத்தை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த மனு ஏற்கனவே விசாரணைக்கு வந்த போது நீதிபதி தமிழகத்தில் போதைப் பொருள் கடத்தியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் எத்தனை வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது, எத்தனை வாகனங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை வாகனங்கள் உரியவரிடம் திரும்ப ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது எனவும், போதை ஒழிப்பு கமிட்டி அலுவலர் நியமிக்கப்பட்டுள்ளாரா என பல்வேறு கேள்விகளை எழுப்பி இதற்கு தமிழ்நாடு காவல்துறை தலைவர் டிஜிபி பதிலளிக்க உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த வழக்கு இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நீதிபதி கே கே ராமகிருஷ்ணன் முன் விசாரணைக்கு வந்தது. அப்போது கடந்த 2023ஆம் வருடம் விசாரணையின் போது தமிழ்நாடு அரசின் கூடுதல் வழக்கறிஞர் தமிழ்நாடு அரசு உத்தரவின்படி போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சிறப்பு அதிகாரிகள் நியமிப்பதற்கு NIB அதிகாரிகள் நியமனம் செய்ய இருக்கிறோம் என தெரிவித்திருந்தார். அதன்படி உச்சநீதிமன்ற உத்தரவின்படி இன்றைய விசாரணையில் அந்த மூத்த IPS அதிகாரி சாம்சன் ஆஜராகியிருந்தார். அவருடைய முன்னிலையில் தமிழ்நாடு அரசின் கூடுதல் வழக்கறிஞர் செந்தில்குமார் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழ்நாட்டில் முதன்முறையாக, அதாவது இந்தியாவில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் மாநில அளவில் விசாரணை அதிகாரி மற்றும் மாவட்ட அளவில் கஞ்சா போதைப் பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரணை செய்வதற்கும் கண்காணிப்பதற்கும் அதிகாரிகள் 39 அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற அறிக்கையை தாக்கல் செய்தார். இந்த காவல்துறை அதிகாரிகள் ஒரு காவல் நிலையத்தில் கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் அதை கண்காணிப்பார்கள். தொடர்ந்து அந்த வழக்கு முடிந்து தண்டனை பெறுகிறதா அல்லது விடுதலை பெறுகிறதா என்பது வரை வழக்கை முழுமையாக கண்காணித்து மாநில அதிகாரிகளுக்கு தகவல் கொடுப்பார்கள் என்ற அந்த தகவல்களையும் தெரிவித்தார். இதை படித்து பார்த்த நீதிபதி மாநில அரசின் இந்த முயற்சிக்கு நீதிமன்றம் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது என கூறி, மேலும் இந்த வழக்கு விசாரணையை இந்த வழக்கு குறித்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய பிப்ரவரி 12ஆம் தேதி வரை கால அவகாசம் கொடுத்து வழக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.